துளசி யோசிக்கிறாங்க, தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. வா துளசி உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு ஒன்று கேட்கணுமா அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. இல்லை தாலி பிரித்து கோக்குறாங்கல்லம்மா, அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே உங்கள் அம்மா அப்படியே யோசிக்கிறாங்க. என்ன துளசி, எதுக்காக நீ இதெல்லாம் கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தெரிஞ்சுக்கவா? ஏய் ஆமாம், இந்த சாமியார் சொன்ன மாதிரி உன் மனசு ஏதாவது மாறிடுச்சா என்ன? உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆமாம், நீ எதுக்காக தாலியில் பிரித்து கோக்குறதுலாம் என்னென்ன வேணும்னு எதுக்காக நீ கேட்குற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காம்மா, அவள் லவ் மேரேஜ் பண்ணிட்டா, கழுத்தில் இப்போ தாலி இருக்கா, அவள் பிரித்து கோக்குறது யாரும் பெரியவங்க இல்லை, என்ன பண்ணணும் எதை கோக்கணும் எதுவுமே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க துளசி. அதுக்கு நிறைய பொருளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அந்த பொருளெல்லாம் உங்ககிட்ட இருக்குல்ல? ஆமாடி என்கிட்ட இருக்குது, உனக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் கூடுமா, நான் கோக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசியிருக்க, நம்ம என்ன அந்த அளவுக்கு வசதியாக என்னை தாலியில் பிரித்து கோக்கத்தெலாம் பார்த்து பார்த்து உனக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன், நீ என்னடா உன்னோட ஃப்ரெண்டுக்கு கொடுக்க சொல்கிற, அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, நாம ஒன்றும் அந்த அளவுக்கு வசதிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னவா பேசிகிட்டு இருக்க, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆக இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே நான் வேலைக்கு போயிடுவேன், தங்கச்சிக்கு நானே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், எல்லாமே நானே வாங்கி போட்டுருவோம்மா, நீ அதை கொடுமா என்னோட ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் என்னால் தரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் சாப்பாடு செய்கிறேன், நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆனால் எனக்கு நீ செய்கிற சாப்பாடை சாப்பிட்டு போகணும்னு தான் தோணுது, நீ தான் கையில் வச்சிருக்க அந்த பொருளெல்லாம் தரமாட்டல்ல, அதனால எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அப்படி சொல்லாதடி, நீ சாப்பிடாம போனால் எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், நீ இரு சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு துளசி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா உன் கையில் இருக்க அந்த தாலி பிரித்து கோக்கிறதுலாம் கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவும் கொடுக்குறாங்க. சரி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, யாரோ ஒரு பொண்ணுக்கு இந்த தாலி தாலி இதெல்லாம் போது, என் பொண்ணுக்கு கடவுளே ஒரு தாலி வரத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. துளசி அந்த தாலி பிரித்து கோக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. எப்படியாவது தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட சொல்கிறாங்க. தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நீ மட்டும் தனியாக வந்திருக்க, உங்கள் சொந்தக்காரங்க யாரும் வரலையா அப்படின்னு ஐயர் கேட்குறாரு. இல்லை அந்த சாமிக்கே தெரியும் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. சரிம்மா நீ அங்கே போய் உட்காந்து கோரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உட்காந்து அப்படியே கோத்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த ஐயர் பார்த்துட்டு அதே இடத்துக்கு அபிராமியும் வராங்க கோயிலுக்கு. அங்கே ஐயர் போய் அபிராமி கிட்ட சொல்கிறாரு, அங்கே ஒரு பொண்ணுக்கு அம்மா யாருமே இல்லை போல இருக்கு, தனியாக உட்காந்து தாலி பிரித்து கோக்குதுமா, நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நான் போகிறேன் அப்படின்னு அபிராமி வராங்க. அபிராமி ஐயரோட வரத்தை அப்படியே துளசி பார்த்துட்டு அந்த கோக்கத்தை அப்படியே தட்டோடு வச்சுட்டு ஓடி போய் தூண் பின்னாடி அப்படின்னு நிற்கிறாங்க.
எங்க அந்த பொண்ணு அப்படின்னு அபிராமி எல்லாருமே சேர்ந்து தேடுறாங்க. அந்த பொண்ணு இங்கே தான் இருந்தது, காணுமே, அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்றாரு. சரி இருங்க நானே போய் கோக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலி அந்த உ- உ- உரு எல்லாத்தையுமே அழகாக கோக்குறாங்க. கோத்துட்டு அதை அப்படியே கண்ணுல ஒத்திக்கிட்டு சாமியை நினச்சிட்டு அந்த பொண்ணு நூறு வருஷம் சுமங்கலியோட அவ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை ஆசீர்வாதம் பண்ணி ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. அங்கேருந்து அபிராமி போகிறாங்க. ஐயர் வந்துட்டு அந்த தாலி கையில் வச்சிருக்காரு. அதுக்குள்ள துளசி வராங்க. வந்த உடனே அந்த ஐயர் கொடுக்குறாரு, இங்கே பாருமா, அபிராமி அம்மாவே இந்த தாலி எல்லாத்தையும் கோத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா அத்தையே தாலி பிரித்து கோத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அவங்க கழுத்தில் போட்டுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட நினைக்கிறாங்க.